தலைப்பு: இந்த காதலை என்ன அழைப்பது அத்தியாயம் 1. முதல் பார்வையின் உணவு. எழுதியவர் Ram Babu. கதை தொடங்குவது ராய்ப்பூர் நகரத்தில் உள்ள ஒரு பிரபலமான கல்லூரியிலிருந்து. புதிய செமஸ்டர் ஆரம்பமாகி இருக்குது. கல்லூரியின் நடைபாதைகளில் புதிய மாணவர்கள், புதிய முகங்கள், புதிய கதைகள் உருவாகும் ஆர்வம் நிறைந்தது. அனு ஒரு எளிமையான ஆனால் மிகவும் புத்திசாலியான மற்றும் அழகான பெண் முதன்முறையா அந்த கல்லூரிக்குள் நுழைகிறா. அவள் முகத்தில் புதிய பயணத்தின் பிரகாசமும் சிறிய பயமும் தெரிகிறது. அவள் தனது கிராமத்திலிருந்து கல்விக்கா நகரத்துக்கு வந்திருக்கிறா. அனு படிப்பில் சிறந்தவள், ஆனால் நகர வாழ்க்கைக்கு அவளுக்கு பழக்கமில்லை. மறுபுறம் கல்லூரியின் மிகவும் சுறுசுறுப்பான, நகைச்சுவை பூர்வமான இளைஞன் அபி. எல்லோருடனும் கலந்துள்வான், வகுப்பில் ஜாலியாக பேசுவான். ஆனா உள்ளுக்குள் மின்னம்மையான் மனசு கொண்டவன். அபிக்கு காதல் என்பது ஒரு நகைச்சுவை மாதிரிதான், அல்லது அவன் உண்மையான காதலை உணரவே இல்லை. கல்லூரியின் முதல் நாளில் இருவரும் நூலகத்தில் சந்திக்கிறார்கள். அனு புத்தகங்களை தேடிட்டிருக்கிறா. அபி நேரத்தை கழிக்க வந்திருக்கிறான். இருவரின் கண்கள் சந்திக்கின்றன. அனு சிறிது பதமடைகிறாள். அபி சிறு சிரிப்புடன் பார்க்கிறான். ஆனால் அந்த ஒரு பார்வையில் அவன் மனம் ஒரு நொடிக்கு நிற்குது. அபியின் நண்பன் மயங் சிரித்துக்கின்று சொல்கிறான், என்றா முதல் முறை ஒரு பெண்ணை பார்த்ததும் சிரிப்பு போயிட்டா? அபி எதுவும் பேசவில்லை. ஆனா அணுவின் கண்களின் ஆழம் அவன் இதயத்தை தொட்டது. அடுத்த நாள் வகுப்பில் அனு மற்றும் அபி நேரா ஒருவருக்கு எதிரே அமர்கிறாங்க. அனது பணியில் கவனம் செலுத்துகிறா. ஆனால் அபி அவளை திரும்ப திரும்ப பார்க்கிறான். அந்த காலத்திலேயே சிறிய சம்பவங்கள் இருவரையும் இணைக்க ஆரம்பிக்கின்றன. சில நேரங்களில் கேண்டீனில் மோதிக்கொள்வது, சில நேரங்களில் நோட்டுகள் பகிர்ந்து கொள்வது, சில சமயம் மழையில் ஒரே குடையின் கீழ் நின்று கொள்வது. அனு இப்போது அபியை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறான். அவனின் நகைச்சுவைக்கு பின்னால் இருக்கும் நல்ல மனம், அவன் பார்வையில் மறைந்திருக்கும் மரியாதை, உலகம் அறியாத உண்மையான இதயம். ஒரு நாள் அனு தனியாக அமர்ந்திருக்கும் போது அபி அமைதியா வந்து அவளருகில அமர்கிறான். இருவரும் வார்த்தை இல்லாம வானத்தை நோக்கி பார்க்கறாங்க. அந்த நிமிடத்துல வார்த்தைகள் இல்லை, ஆனால் இதயங்கள் பேசிக் கொண்டிருந்தன. அபிக்கு புரியவில்லை ஏன் அவன் அணுவுடன் இப்படி ஒரு விசித்திரமான உணர்வை அடைகிறான் என்று. அணுவுக்கு இது எல்லாம் புதியது. ஆனா அவள் மனம் சொல்றது இது வேற மாதிரி ஒரு உணர்ச்சி. கல்லூரியின் முதல் தேர்வு வர இருக்குது. அனு கடுமையா படிக்கிறா. ஆனா அபி மனத்தில் ஏதோ குழப்பம்.
அவன் குடும்பத்தில் சில பிரச்சனை இருக்கின்றன. ஆனா அவன் அதை யாரிடமும் சொல்லவில்லை. அனு அதை உணர்றா, ஆனால் எதுவும் பேசவில்லை. அத்தியாய முடிவில் முதல் நிழல் அபி தனியா கல்லூரி சூறையில் அமர்ந்திருக்கிறான். அனு வந்து மெதுவா கேட்கிறான், எல்லாம் சரிதானா? அந்த ஒரு கேள்வி அவனை அமைதியாக்கிவிட்டது. அவன் பேசவில்லை, ஆனா அவன் கண்கள் எல்லாம் சொன்னது. அங்கேயே தொடங்குது அந்த ஊருவின் முதல் மடல், அறிவு. உனகம்.